K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டு ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நேற்று வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாயிலிருந்து ஒரு நாற்பது ரூபாய் குறைஞ்சு வந்திருக்கு. வெள்ளி ஒரு கிராம் நேற்று நூத்தி பதினாலு ரூபாய் இருந்து இன்னைக்கு வந்து நூத்தி பன்னெண்டு ரூபாயா வந்திருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. நாளைக்கு மறுபடியும் எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து, எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபது, எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதா கூட அதிகரிக்கலாம். வெள்ளியும் ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு ரூபாயா கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் தங்கம் விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது சரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் சில தினங்கள்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை எட்டலாம், வெள்ளி ஒரு கிராம் நூத்தி இருபது ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து வந்து சேர்ந்திருக்கு. சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து அந்த மாதிரிதான் சில தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ், சேதாரம் அப்படின்னு சொல்லி தங்கத்துக்கு வந்து ஒரு விஷயம் வாங்குவாங்க எல்லா நகை கடையிலையும். நீங்க ஒரு கடையை போல நாலு கடைக்கு போங்க, ஒரே டிசைனை பாருங்க. இந்த கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்க, பக்கத்து கடையில என்ன சொல்றாங்க, அந்த பக்கத்து கடையில என்ன சொல்றாங்க, அதுக்கு அங்கிட்டு என்ன அந்த கடையில என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. ஏன்னா பெர்சன்டேஜை ஏத்தி போட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. நீங்க என்ன நினைப்பீங்க, பெர்சன்டேஜை ஏத்தி போட்டாங்க, ரெண்டு பெர்சன்டேஜ் மூணு பெர்சன்டேஜ் குறைச்சாங்க, அதனால நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வாங்காதீங்க. என்னன்னு பார்த்துட்டு வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.